அவ்வளவு ஆச்சரியம். எனக்கு தெரியாத செய்திகள் எல்லாம் மேடையில் உள்ள அத்துணை தலைவர்களும் ஒன்றொன்றாக அன்று அப்படி அங்கே திண்டுக்கல் வந்தார். திண்டுக்கல்லிலே ஒரு இமாமை வெட்டினார்கள். உடனடியாக அங்க பதட்டமாக இருந்தது. சென்னையிலிருந்து தைலாவத்திலிருந்து நேரடியாக திண்டுக்கலுக்கு சென்ற பதட்டத்தை போக்கினார் ஐயா. பிறகு திருநெல்வேலியிலே ஒரு மத கலவரம் நடந்தது. உடனடியாக ஐயா அவர்கள் ரயிலில் சென்று அங்கே சென்றார். அங்கே அந்த மத கலவரத்தை தடுத்து நிறுத்தினார். அதன் பிறகு கோவையிலே குண்டுவெடிப்புக்கு பிறகு அங்கே சோதனை சாவடி நடந்தது. அங்கே இஸ்லாமியர் சகோதரர் சகோதரிகள் வந்தால் கூட அவர்களை சோதித்து தான் அங்கே அனுப்புவார்கள், வெளியில் அனுப்புவார்கள். அந்த சோதனை உடனடியாக ஐயாக்கு செய்தி போனவுடன் அங்கே கோயம்புத்தூருக்கு சென்றார். கோவைக்கு சென்று அங்கே தரையிலே அமர்ந்து ஒரு போராட்டம் நடத்தி உடனடியாக இந்த தடைகளை உடையுங்கள், இல்லையேன் சோதனை நீங்கள் நடத்தினீர்கள் என்றால் வட தமிழ்நாட்டிலே உங்களுடைய ஒவ்வொரு வாகனமும் நாங்கள் சோதனை செய்துதான் அனுப்புவோம் என்று ஒரு வார்த்தை சொன்னார். அடுத்த நாளே அந்த சோதனை சாவடியை எடுத்து விட்டார்கள் காவல்துறையை சார்ந்தவர்.